ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். சனிக்கிழமை காலையில சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருக்க கர்த்தர் உங்களுக்கும் அடியனுக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இந்த நாளிலே ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில பகுதிகளை நாம் தியானம் பண்ண போகிறோம். இந்த இருபத்தி ஓராம் அதிகாரத்தினுடைய காரியம் என்னவென்று கேட்டால், ஆபிரகாமுக்கு தேவன் ஒரு வாக்குத்தத்த சந்ததியாக்கிய ஈசாக்கை கொடுத்தார். ஆனால் இப்பொழுது வீட்டுக்குள்ளே ஆபிரகாமினுடைய மனைவி சாராளுக்கும் அதே போல ஆகாருக்கும் இடையில் பெருத்த மன சங்கடங்கள் ஏற்பட்டு விட்டது. விசேஷமாய் ஈசாக்கும் இஸ்மவேலும், இஸ்மவேல் ஈசாக்கை தரக்குறைவாய் பார்க்க ஆரம்பித்தான். ஆகினாலே சாராள் சொல்லிவிட்டாள், இனி ஆகார் இங்கே இருக்கக்கூடாது, அவளை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லி. அது ஆபிரகாமுக்கு துக்கமாக இருந்த போதிலும் அவன் ஒரு துருத்தியிலே கொஞ்சம் தண்ணீரையும் கொஞ்சம் அப்பத்தையும் எடுத்து ஆகாருடைய கையிலே கொடுத்து நீ போ என்று அனுப்பிவிட்டான். ஸோ இவர்கள் இரண்டு பேரும் போகிறார்கள். வனாந்தரத்துக்கு போகும்போது, வனாந்தர வழியாய் கடந்து செல்லும் பொழுது அப்பமும் தீர்ந்து விட்டது, தண்ணீரும் தீர்ந்து விட்டது. இப்பொழுது குழந்தை என்ன செய்வான் என்று தெரியாத சூழ்நிலை. அந்த குழந்தை தன்னுடைய கண்களுக்கு முன்பாக செத்து போவானே என்று சொல்லி ஆகார் பயந்தவளாய் அவனை ஒரு கல்லெறி தூரத்தில் அவனை கொண்டு போய் கிடத்தி விட்டு இவள் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். அந்த இடத்துல ஆகார் உட்கார்ந்து அழுகிறாள், பிள்ளை கொஞ்சம் தூரத்தில் உட்கார்ந்து பிள்ளை அழுகிறான். இப்படிப்பட்டதான சந்தர்ப்பத்தில், அதாவது பதினாறாம் பதினேழாம் வசனத்திலிருந்து, துருத்திலிருந்து தண்ணீர் செலவழித்த பின்பு ஒரு பிள்ளை ஒரு செடியின் கீழே கிடத்தி விட்டு பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன் என்று எதிராக அம்பு பாயும் தூரத்தில் போய் உட்கார்ந்து அழுதாள். இங்கேதான் முக்கியமான காரியத்தை நான் சொல்கிறேன். தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன சம்பவித்தது? பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்துல தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். ஆகாரும் அழுகிறாள். ஆனால் ஆகாரின் அழுகை கர்த்தருடைய செவிகளிலே விழவில்லை. ஆனால் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார் என்று வேதம் சொல்கிறது. ஏன் என்று கேட்டால், ஆகாரினுடைய அழுகை நம்பிக்கையற்ற ஒரு அழுகை. என் பிள்ளை சாகப் போகிறான், அதை நான் காண முடியாது, நான் எப்படி இதை காண்பேன், என்னுடைய பிள்ளை குறித்து தான் ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இல்லை, அவனுக்கு ஒரு எதிர்காலம் இல்லை என்று சொல்லி அவள் நினைத்து அழுகிறதான அந்த அழுகை கேட்கவில்லை. ஆனால் பிள்ளையின் சத்தம் அப்படிப்பட்டதல்ல. குழந்தை அழும்பொழுது அந்த குழந்தைக்கு தெரியும், நான் அழுதால் எனக்கு பால் கிடைக்கும், நான் அழுதால் என்னுடைய தாய் என்னை எடுத்து சுமந்து கொள்வாள், நான் அழுதால் எனக்கு தேவையான காரியம் என்னென்று அறிந்து என் தாய் எனக்கு செய்வாள். அவனுடைய அழுகை எப்படிப்பட்ட அழுகை என்று கேட்டால் விசுவாசம் உள்ள அழுகை.
அவிசுவாசம் உள்ள அழுகை கர்த்தர் கேட்கவில்லை. விசுவாசம் உள்ள அழுகையாகிய பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். ஆனா பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஆகாருக்கு சொன்னார், நீ பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்தில் தேவன் அதன் சத்தத்தை கேட்டார். நீ பிள்ளையை எடுத்துக்கொண்டு அதை உன் கையினாலே பிடித்து கொண்டு போ, அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்றார். மாத்திரமல்ல, தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு துருத்திலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். பிள்ளையின் சத்தத்தை கேட்ட தேவனாகி கர்த்தர் அவனுடைய தேவைகள், அவனுடைய எதிர்காலம் சகலவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொண்டார். இந்த காலை வேளையிலே உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் எதற்கும் அஞ்சாதபடி, உங்களுடைய அழுகை நம்பிக்கையற்றவர்களை போன்றுள்ள அழுகையாயிராதபடி, நம்பிக்கையுள்ள அழுகையாய் இஸ்மவேல் என்கிற சிறு பிள்ளையினுடைய சத்தத்தை கர்த்தர் கேட்டார். அது விசுவாசம் உள்ள அழுகை, விசுவாசம் உள்ள ஜெபம். விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். இந்த காலை வேளையில உங்களுடைய ஜெபம் விசுவாசம் உள்ளதாய் காணப்பட தேவனாகிய கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். உன் சத்தத்தை கேட்கத்தக்கதாக சத்தம் விசுவாசம் உள்ள சத்தமாய் புறப்பட்டு வர தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையிலே ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆகார் இருந்த இடத்துல அவரை கண்டவர், இஸ்மவேல் இருந்ததான இடத்துல அந்த பிள்ளையை கண்டவர். பிள்ளையினுடைய விசுவாச அழுகையை கேட்டு அந்த குழந்தைக்கு இது பதிலளித்த கர்த்தர் இந்த காலை வேளையில யாராலும் இந்த வசனத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் நாங்கள் விசுவாசத்தோடு கேட்கிறவைகளை எங்களுக்கு அருளுகிற தேவன் என்று அறிந்து இப்படிதல் அதிகமாக விசுவாசம் வைத்து முன்னேறி செல்ல எங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவீராக. அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைய வேத பகுதி, வாசிக்க வேண்டிய வேத பகுதி யாத்திராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதல் லேவியராகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் வரைக்கும். கருத்தாய் வாசியுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்தாசையாக இருக்கும். தேவன் ஒத்தாசை பண்ணுவார். God bless you abundantly again and again and again and again. Amen.